வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சய சய போற்றி என்னோம் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளேன்.
கொல்லேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகெடினும் நல்லே நினதடியாரோடு அல்ல நரகம் புகினும் எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாதெங்கள் உத்தமனே.
உத்தமனத்தன் உடையானடியே நினைந்துருகி மத்தமனத்தோடு மாலிவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்து வரும் தத்தமனத்தன பேசையும் சான்று கொள் சாவதுவே.
சாபமுன்னால் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சமஞ்சி ஆபயந்தா என்று அவிதாயிடு நம் அபரவரே. மூவரென்றே எம்பிரானோடும் எண்ணிவின் ஆண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்தென்ன பாவம் திரிதவரே.
தவமே புரிந்திலன் தன் மலரிட்டு முட்டாதிரைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கன்பருளா சிவமே பெருந்திரு எய்திட்டிலே நின் திருவடிகா பவமே அருள கண்டாய் அடியேற்கும் பரம்பரனே.
பரந்து பல்லாய் மலர் இட்டு முட்டாதடியே இறைஞ்சி இறந்து எல்லாம் எமக்கே பெறலாமெனும் அன்பருள்ளம் கரந்து நிலா கல்வனே நின்றன் வார்கடல் அன்பெனக்கும் நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே.
முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டெங்கும் தேட அப்பாலனிப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியிலியாய் உழுவையின் தோளோடு துன்மத்தன் மேல் கொண்டு உழிதருமே.
ஒழிதரும் காலும் கனலும் புனலோடு மண்ணும் விண்ணும் எழிதரு காலம் எக்காலம் வருவது வந்த பின்னும் ஒழிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமும் மாயவை காத்தமை காப்பவனே.
பவன் எம்பிரான் பணி மாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டோம். அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே.
புகவே தகனுன கண்பருள் யான் என் பொல்லாமணியே தகவே இணை உனக்காட்கொண்ட தன்மைய புன்மையரை மிகவே உயர்த்தி வினோரை பணிது அண்ணா அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.
அறிவுறுத்தல். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகசீர் மணிக்குன்றே இடையாரா அன்புனக்கென் ஊடகத்தே நின்றுருக தந்தருள்யம் உடையானே.
யானேதும் பிறப்பஞ்சே இறப்பதனு கென்கடவேன் வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணால் வான் மதித்துமிரேன் தேனேயும் மலர்கொன்றை சிவனேயம் பெருமானும் மானேயும் அருள் பெருநாள் என்றென்றே வருந்துவனே.
வருந்துவனின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நல மலர்புனையேன் ஏத்தேன் நா தழும்பேற பொருந்திய பொற் சிலை குனித்தார் அருளமுதம் புரியாயேன் வருந்துவன தமியேன் மற்ற மற்றென்னே நான் ஆமாறே.
ஆமாறும் திருவடிக்கே அகங்குழையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேளிர் கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வனே.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே.
வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாமுயர்ந்து தம்மையெல்லாம் தொட வேண்டி சூழ்த்துமது கரமுரலும் தாரோயை நாயடியேன் பார்த்த பிற பருத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே.
பரவுவார் இமையோர்கள் பாடுவன நாள் வேதம் குரவுவார் குழல் மடவாள் கூருடையால் ஒரு பாகம் விரவுவார் மெய் அன்பின் அடியார்கள் மேன்மேல் உன் அறவுவார் கழலினைகள் காண்பாரோ அறியானே.
அரியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்தம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழற்கு பிறையாந்த மலர் தூவேன் வியந்தளரேன் நயந்துருகேன் தரியேன் நான் ஆமாறின் சாவே நான் சாவேனே.
வேனில் வேல் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய்க்கரிய பானாலார் கண்ணியர்க்கும் பதைத்துருகும் பானெஞ்சே ஊனெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டா நின்று போய் வானோலான் காணாய் நீ மாலா வாழ்கின்றாயே.
வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே. சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே.
சுட்டறுத்தல். வெள்ளம்தாழ் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளம்தான் உறுப்புணலில் கீழ்மேலாக பதைத்துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கே. உள்ளம்தான் நின்றொச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளம்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லா கண்ணினையாம் பரமாம் தீ வினையினர்க்கே.
வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைகேடன் என்பாய் போல இணையன் நான் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்டெம் பிரானானாய் எறும்பின் பாவை அணைய நான் பாடே நின்றாடே நந்தோ அலறிடேன் உளறிடேன் ஆவி சோரேன் முனைவனே முறையோனோன் ஆனவாறு முடிவறியேன் முதலந்தமாயினானே.
ஆய நான் மறையவனும் நீயே ஆதல் அறிந்து யான் யாவரினும் கடைய நாய நாயினே நாதலையும் நோக்கி கண்டு நாதனே நான் உனக்கோர் அன்பன் என்பேன். ஆயினே நாதலால் ஆண்டு கொண்டார் அடியாராம் இல்லையே அன்றி மற்றோர் பேயனேன் இதுதான் என் பெருமை என்றே எம்பெருமான் என் சொல்லி பேசுகேனே.
பேசிற்றாம் ஈசனே எந்த எந்தை பெருமானே என்றென்றே பேசி பேசி பூசிற்றாம் திருநீரே நிறைய பூசி போற்றியம் பெருமானே என்று மின்றா நேசத்தால் பிறப்பிறப்பை கடந்தார் தம்மை ஆண்டானே அவாவெல்ல கல்வனேனை மாசற்ற மணிக்குன்றே எந்த எந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே.
வண்ணம்தான் சேயதன்று வெளிதே அன்று அநேகன் ஏகனனு அணுவில் இறந்தாய் என்றங்கு எண்ணம்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமார் அறியாத எந்தாய் உந்தன் வண்ணம்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை திண்ணம்தான் பிறவாமல் காத்தாட்கொண்டான் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே.
சிந்தனை தனதாக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்குன் மணிவார்த்தை ஆக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனையாட்கொண்டுள்ளே புகுந்த விச்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடனைய மேனி தனிச்சுடரே இரண்டு மிளி தனிய நேர்க்கே.
தனியானேன் பெரும்பிறவி பவ்வ தெவ்வ தடந்திரையால் ஏற்றொன்று பற்றொன்றின்றி கனியை நே துவர்வாயார் என்னும் காலால் கலக்கொண்டு காமாவான் வாய் சுரவின் பட்டு இனி என்னே உய்யுமார் என்றென்றெண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனே. முனைவனே முதலந்தம் இல்லாமல்லல் கரை காட்டி ஆட்கொண்டாய் ஊர்க நேர்க்கே.
கேட்டாரும் அறியாதான் கேடொன்றில்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான் நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்துள்ளே நாயினுக்கு தவிசிட்டு நாயினேற்கே காட்டாதன எல்லாம் காட்டி பின்னும் கேளாதன எல்லாம் கேட்பித்தன்னை மீட்டேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே.
விச்சைதான் இது ஒப்பது உண்டோ கேட்கில் மிகு காதல் அடியார்தம் அடியன்னாக்கி அச்சம் தீர்த்தாட்கொண்டான் அமுதம் ஊறி அகம் நகவே புகுந்தாண்டான் அன்பு கூற அச்சன் நான் பெண்ணலி ஆகாசமாகி ஆரழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மா மலர் புரையும் மேனியங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே.
தேவர்க்கோ அறியாத தேவ தேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்தடிக்கும் மற்றை மூவர் கோணாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்தெந்தை யாவர் கோன் என்னையும் வந்தாண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் மஞ்சோம் மேவினோம் அவனடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே.
ஆத்ம சுத்தி ஆட் ஆத்ம சுத்தி.
ஆடுகின்.
ஆடுகின்றிலை கூத்துடையான் ஆடு.